வணக்கம், நான் உங்க astro பிகே. ஸோ இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ரொம்ப நாள் அந்த mooda nambikaigal அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. அந்த mooda nambikaigalலாம் உண்மையிலேயே mooda nambikaigal தானா, இல்லை அதற்கு பின்னாடி எதுவும் உண்மை இருக்கா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ரொம்ப நாள் இதை செய்யாத, அதை செய்யாத, ராத்திரி நகை வெட்டாத, பூனை குறுக்கால போச்சுன்னா எங்கேயும் போகாத, இந்த திருஷ்டி கயிறு அப்படிங்கிறத வாங்கி கட்டணும், வீட்டுக்கு முன்னாடி திருஷ்டி கயிறு கட்டணும் அப்படின்லாம் நிறையா சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம mooda nambikaigal அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பின்பற்றுறதுல இப்போ நிறையா விஷயங்கள் அதில் ஒளிஞ்சும் போயிடுச்சு. ஸோ அப்படி அந்த காலத்தில் சொன்ன விஷயங்கள் உண்மையிலேயே mooda nambikkai தானா, இல்லை எந்த காரணத்தினால இதெல்லாம் செய்ய சொன்னாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு தெரியாத நிறைய mooda nambikaigal, அது நமக்கு சயின்ஸ் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்த நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக அளவுக்கு இருக்கக்கூடியது கண் திருஷ்டி அப்படிங்கிறதும், அந்த கண் திருஷ்டிக்காக வீட்டு வாசல்ல பார்த்தீங்கன்னா லெமன், கறிக்கொட்டை, ஒரு ஏழு பச்சை மிளகா அப்படிங்கிறத சேர்த்து வாசல்ல வந்து கட்டி விடுவாங்க. இது நிறையா வீடுகளில் இன்னுமே பழக்கத்துல வந்து இருக்கு, கண் திருஷ்டி நீங்கிறதுக்காக இதை நம்ம செய்கிறோம் அப்படின்னு. ஸோ இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை என்ன, உண்மையிலேயே இது வந்து கண் திருஷ்டிக்கு தான் செஞ்சோமா இல்லை ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ காட்டு பக்கங்கள் தான் நம்ம அதிக அளவுக்கு வந்து வசிச்சுக்கிட்டு இருந்தோம் முற்காலத்தில். இப்போ தான் நமக்கு நாகரிகமாகி சிட்டிஸுங்கிறது டெவலப் ஆகி வந்திருக்குது. பட் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம காடுகளில் தான் வாழ்ந்துக்கிட்டு வந்தோம். ஸோ காடுகளில் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு பூச்சிகளோட நடமாட்டம் அப்படிங்கிறது இருக்கும். பூச்சி அப்படின்னா பாம்பு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம், தேள் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூச்சி ஏதோ ஒன்று நம்மளை கடிச்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதோட விஷம் பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புல சீக்கிரமாக ஏறிடும். ஸோ அப்படி சீக்கிரமாக ஏறி நமக்கு மயக்கம் வந்துடும். நார்மலாகவே நம்ம சினிமாவில் கூட பார்த்துருப்போம், பாம்போ தேலோ ஏதோ ஒன்று கடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம உடனே தூங்கிடக்கூடாது, நம்மளோட கான்சியஸ் அப்படிங்கிறது போயிடக்கூடாது. ஸோ அப்படி ஏதாவது ஒன்று கடிக்கக்கூடிய நேரத்தில் நம்ம போய் எந்த பொருளையும் தேட முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த பச்சை மிளகா, லெமன், அதில் ஒரு கறிக்கொட்டை அப்படிங்கிறத போட்டு வச்சிருப்போம், ஸ்படிகம் அப்படிங்கிறத அதில் போட்டு வச்சிருப்போம். நம்ம முடி வெட்டுறதுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா லாஸ்ட்ல ஷேவ் பண்ணிட்டு அந்த ஸ்படிகத்தை எடுத்து நம்ம மூஞ்சில தேய்ச்சி விடுவாங்க. அது ஒரு கிருமி நாசினி அப்படின்னு சொல்லி. அப்போ ஏதோ ஒரு பூச்சி நம்மளை தீண்டிருச்சு அப்படின்னா டக்குன்னு அந்த ஸ்படிகத்தை எடுத்து நம்ம அதுக்கு தான் வீட்டு வாசல்ல வந்து அதை கட்டி விட்டு வச்சிருப்போம். அது காஞ்சதும் உடனே மாற்றணும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லி வச்சிருப்பாங்க. அப்போ டக்குன்னு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு தூக்கம் அப்படிங்கிறது வராது. ஸோ அந்த கறிக்கட்டையும் சரி அந்த ஸ்படிகமும் சரி ரெண்டுமே கிருமி நாசினி. எந்த இடம் கடிபட்டிருக்கோ இல்லை எந்த இடம் வலிக்குதோ அந்த இடத்துல எடுத்து தே தேய்ச்சி விட்டுட்டு அதில் கருப்பு கயிறுல வந்து கட்டி விட சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த கருப்பு கயிறை எந்த இடம் கடிபட்டிருக்கோ அந்த இடத்துல கட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போற வரைக்கும் நம்மள அந்த விஷம் ஏறாம தடுக்கிறதுக்கு தான் இதை திருஷ்டி கயிறு அப்படின்னு சொல்லி வாசல்ல ரெடியா வந்து தொங்க விட்டு வச்சிருப்போம். ஸோ இப்போ வந்து பாம்பெல்லாம் கடிச்சிச்சு அப்படின்னா அந்த கயிறு எடுத்து கட்டக்கூடாது, ஏன்னா விஷம் அங்கேயே இருந்துரும். அந்த காலையே இப்போ காலில் கடிச்சிருக்கு அப்படின்னா விஷம் அங்கேயே இருந்துச்சுன்னா அந்த காலையே எடுத்துடணும். ஸோ வந்து கா கயிறு வந்து கட்டாதீங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. பட் அந்த காலத்துல வந்து கயிறு கட்டி வச்சிடணும். அதற்காகவும் தான் அந்த கருப்பு கயிறை வச்சு அதில் பச்சை மிளகா அப்படிங்கிறதும் லெமனை எடுத்து உடனே ஜூஸ் போட்டு குடிக்கிறோம். அந்த கறிக்கொட்டையை அந்த ஸ்படிகத்தெல்லாம் புண்ணு தேய்ச்ச இடத்த எடுத்து தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் தாங்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து வச்சாங்க. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்னொரு சயின்ஸ் பார்த்தீங்கன்னா, இது வாசலுக்கு ஓகே, எதுக்கு வண்டிகள்லாம் வைக்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏன்னா ஒரு புது வண்டி வாங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வண்டிக்கு முன்னாடியும் இதே மாதிரி ஏழு பச்சை மிளகா, லெமனு, கறிக்கொட்டையோ ஸ்படிகமோ போட்டு நம்ம வச்சிருப்போம். இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு விஷயம், வாசல்ல கட்டி இதை தொங்க விட்டுருப்போம். நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய காற்று பார்த்தீங்கன்னா சுத்தமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா இந்த பச்சை மிளகா இந்த லெமன் கூட ரியாக்ட் ஆகி ஒரு கேஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி வண்டி ஓட்டும் போது இந்த கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளைய தூங்க விடாது. மெத்திலின் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த கேஸ் வந்து நம்மளைய தூங்க விடாது, ரொம்ப முழிப்பா வந்து வண்டி ஓட்டிட்டு போவோம். ஸோ இதெல்லாம் வெளியே சொல்லாம தான் இதெல்லாம் கண் திருஷ்டிப்பா, இதை செஞ்சிருங்க அப்படின்னா மக்கள் பயந்துக்கிட்டு செய்வாங்க அப்படிங்கிறனால நம்ம முன்னோர்கள் வந்து இவ்வளோ விஷயத்த கண்டுபிடிச்சும் சிம்பிளா கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை நீங்க நெட்டில் போட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். லெமன் வந்து அதுல இருந்து ஒரு கேஸ் ஸ்மெல்லை வந்து வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு ஆசிட். ஸோ அது வெளியேற்றிக்கிட்டு அந்த பச்சை மிளகா கூட சேர்ந்தும் இந்த ஸ்படிகத்து கூட சேர்ந்தும் ரியாக்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா கேஸை வெளியேற்றி நம்முடைய தூங்க விடாம வச்சிருக்கும். அந்த கேஸ் வந்து நம்ம உடம்புக்கு நல்லதும் கூட. வாசல்ல அதை கட்டி விட்டோம் அப்படின்னா இது எல்லாமே கிருமி நாசினி. ஸோ உள்ளுக்குள்ள வரக்கூடிய கிருமிகள் எல்லாமே அந்த இடத்துலயே தடுபட்டு நிறுத்திடும். ஸோ நம்ம உடல் வந்து ஆரோக்கியமா இருக்கும். அதைத்தான் அவங்க கண் திருஷ்டி அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அதற்காகத்தான் இந்த கண் திருஷ்டி கயிறை வந்து வண்டிக்கு முன்னாடியும் வாசலுக்கு முன்னாடியும் போட்டுடுறோம். இது வந்து ஃபர்ஸ்ட். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல இன்னொரு மிகப்பெரிய விஷயம், நம்ம புதுசாக வண்டியோ காரோ ஏதாவது ஒன்று வாங்கிட்டோம் அப்படின்னா டயர்ல வந்து எலுமிச்சாம்பளம் வைப்போம். எதற்கு தான் இந்த டயர்ல எலுமிச்சாம்பளம் வைக்கிறாங்க அப்படின்னு இத்தனை நாள் வரைக்கும் நம்மளும் யோசிச்சது கிடையாது, யார்கிட்டையும் கேட்டதும் கிடையாது. இதற்காகத்தான் நம்ம இந்த எலுமிச்சாம்பளம் வைக்கணும் அப்படின்னு இது வரைக்கும் நம்ம யாரும் சொன்னதும் கிடையாது. ஸோ எதற்காக வைக்கிறோம்? இந்த காலத்துல நவ நாகரீகத்துல நம்ம டூ வீலர் வாங்குறோம், ஃபோர் வீலர் வாங்குறோம். பட் அந்த காலத்துல வந்து வண்டி அப்படின்னா என்ன அப்படின்னா மாட்டு வண்டி மட்டும்தான். ஸோ மாடு மேலே ஏறி தான் எந்த ஊருக்குனாலும் வந்து போவாங்க. எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் மாட்டு வண்டியில தான் வந்து போவாங்க. அப்போ அந்த மாட்டோட குழம்பு, அதாவது கால் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அந்த காலில் வந்து நிறைய தூரம் டிராவல் பண்ணாலும் ஈஸியாக வந்து புண்ணு வந்துடும். ஏன்னா மழை இருக்கும், வெயில் இருக்கும், சேறு இருக்கும், சகதி இருக்கும். ஸோ அதிலெல்லாம் மிதிச்சு போகும்போது அந்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா புண்ணு வந்துடும். ஸோ அப்படி புண்ணு வராமல் தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் லெமனை வந்து மாட்டோட குழம்புல வந்து வச்சு விட்டு அதை மிதிக்க சொல்லிட்டு அதை உடச்சி அந்த சாறு வந்து காலில் பட்டுச்சு அப்படின்னா அது வந்து ஆசிட் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது வந்து ஒரு கிருமி நாசினி அப்படிங்கிறதும் தெரியும். அப்போ மாடு ரொம்பவே நல்லபடியாக போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு வரும், அதற்கும் பிரச்சனை இருக்காது, நமக்கும் பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த காலத்துல லெமன் அப்படிங்கிறத யூஸ் பண்ணாங்க. ஸோ வண்டிக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க அப்படிங்கிறனால மாட்டு வண்டியிலேருந்து அடுத்து வரக்கூடிய நம்ம டூ வீலர் ஃபோர் வீலர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஏன் அப்படிங்கிறது தெரியாம இந்த லெமனை காலுக்கு அடியில வச்சு விட்டு நம்ம இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ இனிமேல் யாராவது கேட்டால் நம்ம தைரியமா வந்து சொல்லலாம் ஏன் அந்த லெமன் வைக்கணும் அப்படின்னு.
ஸோ இன்னொரு மிகப்பெரிய மூட நம்பிக்கை பார்த்தீங்கன்னா வீட்டில் நெகை வெட்டாத, அதுவும் சாயங்கால நேரத்தில் நெகம் வெட்டாதீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கதவாட்டாத, தேவையில்லாமல் வீட்டில் சண்டை வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் பெரிய அளவுக்கு அறிவியல் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த காலத்தில் நம்ம யூஸ் பண்ணுறது சாதாரண wooden door, plastic doors. But அந்த காலத்தில் யூஸ் பண்ணது எல்லாமே அதிக அளவுக்கு வெயிட் இருக்கக்கூடிய தேக்கு மரமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து நிறைய மர வகைகளில் வெயிட்டான டோரு தான் வீட்டுக்கு வந்து போடுவாங்க. ஸோ அப்படி கையை காலை ஆட்டி அந்த டோர் ஆட்டி நம்ம விளையாடும் போது இன்கேஸ் நம்ம கை அதில் பட்டு மாட்டிக்கிச்சு அப்படின்னா ஈவினிங் டைம்லேயும் காலையில டைம்லேயும் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு பெட் பிளட் ஃப்ளோ அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். ஸோ அப்போ இன்கேஸ் கை அடிபட்டுருச்சோ இல்லை ரத்தம் வந்துருச்சுனாலோ சீக்கிரம் வந்து அது ஸ்டாப் ஆகாது. இந்த காலத்தில் நம்ம பக்கத்தில் வந்து ஆயிரம் ஹாஸ்பிட்டல் இருக்குது, நம்ம ஓடிடுறோம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு மேலே ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அடிபட்டுருச்சு அப்படின்னா அதற்கு மேலே வண்டி பூட்டி அந்த மாட்டு வண்டியில் மட்டும்தான் போகணும். அதற்குள்ள பிளட் லாஸ் அப்படிங்கிறது அதிகமாயிரும். ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் ஈவினிங் நேரம் நகை வெட்டாத. இந்த காலத்தில் நமக்கு நகை வெட்டி இருக்கு, நம்ம எடுத்து டக்கு டக்குன்னு வெட்டி முடிச்சுட்டு போயிடுறோம். அந்த காலத்தில் கத்தியில தான் எதா இருந்தாலும் செய்யணும். அப்போ ஈஸியாகவே கையை வந்து நறுக்கிக்குவாங்க. பிளட் ஃப்ளோஸ் அப்படிங்கிறது அந்த லாஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், பிளட் லாஸ். அதற்காகத்தான் அந்த காலத்தில் சொன்னாங்க. ஸோ அந்த காலத்தில் சொன்ன எல்லா விஷயத்துக்கு பின்னாடியுமே ஒரு ட்ரூத் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நம்ம channel mister truth and myth இல்லையா? ஸோ அதனால தான் இதில் இருக்கக்கூடிய ட்ரூத் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். இதோட இந்த மூட நம்பிக்கைகள் அப்படிங்கிற வீடியோ வந்து முடிய போகாது. ஸோ இன்னும் நாலு வீடியோக்கு நம்மள்ட்ட இருக்குது. அடுத்தடுத்த வீடியோஸையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள். அடுத்த வீடியோஸில் இன்னும் நிறையா விஷயங்கள், ஏன் இந்த ஹஸ்பண்ட் இல்லை அப்படின்னா வெள்ளை சேலை கட்டுறோம், ஏன் பூ வைக்கக்கூடாது, ஏன் பொட்டு வைக்கக்கூடாது, இந்த விஷயத்துக்கு பின்னாடியெல்லாம் ஒரு அறிவியல் அப்படிங்கிறதும் இருக்குது. அதை எல்லாத்தையும் எப்படி அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடியோலையும் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.